ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வாத்துக்காக தண்ணியே இல்லை, ஃபுல்லாகவே மொதல் தண்ணி கிடந்துச்சு. இப்போ தண்ணி இல்லாதனால வாத்து வந்து அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டே தெரிஞ்சாங்க. அதுக்கு வந்து சூப்பராக வந்து நம்ம ஒரு குளம் ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு தார்பாய் விரித்து இதில் வந்து தண்ணியை நம்ம நிரப்பி இதில் வாத்தை விடலான்னு வச்சுருக்கோம். வாத்து வந்து இதுக்குள்ளே இறங்குமா என்னன்னு தெரில, இருந்தாலும் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது ஃபுல்லாக நெப்பிட்டு நாங்கள் வாத்தை கூட்டு வந்து உள்ளே விட போகிறோம். நம்ம சேனலை புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்மளோட வாத்து அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா வாத்தை விரட்டிட்டு வந்துட்டோம். நேராக இங்கே போகாமல் வேறு பக்கம் போயிட்டுருக்காங்க. உள்ளே போவாங்களா என்னன்னு தெரில, பார்க்கலாம். நாங்களும் ரொம்ப நேரமாக போராடிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு போகவே பயந்துட்டு இருக்காங்க. உள்ளே போவாங்களா என்னன்னு தெரில, பார்க்கலாம். வா, இறங்கிட்டாங்க, இறங்கிட்டாங்கடா. இனி பாருங்க அவன் ஆட்டத்தை சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு தான் வர்றதுக்கு பயந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் உள்ளே இறங்கி நாங்கள் இங்கிட்டு வெளியில் வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே இறங்கி அவங்களோட ஆட்டம் வேறு லெவலாக இருந்துச்சு. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா சாக்கடை தண்ணியில் இத்தனை நாளும் இருந்ததுக்கும் இன்றைக்கி நல்ல தண்ணியில் விட விட்டு கொண்டாட்டம் தாங்க முடியல. ஒவ்வொரு வாத்துங்களும் பார்த்தீங்கன்னா முங்கி முங்கி அந்த குளிச்சுட்டு இருந்து சூப்பராக இருந்துச்சு. தொடர்ந்து வந்து வீடியோ பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து குளிச்சுட்டு இருக்காங்க அப்படின்றத. எங்களுடைய குளம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாத்துக்கு இந்த குளம் வந்து போதுமா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஜூம் பண்ணி சூப்பராக இருக்குடா டேய்.
ஏன்னா இத்தனை நாள் வந்து சாக்கடை தண்ணியில் இருந்துச்சு. சரி சாக்கடை தண்ணியிலே வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக இறப்பறக்க மட்டும் சாக்கடை தண்ணி யூஸ் பண்ணிவிட்டு அது வந்து இறப்ப இறக்கிட்டு வந்து இதில் வந்து
இப்படி குளிக்கிற வார்த்தை விட்டு விட்டு
அடிச்சு பற்றி வைப்போம்.
குளிக்கிறதுக்காக இது வந்து ரெடி பண்ணியிருக்கோம்.
அந்த இடத்து பேரையும் பார்த்தாதான் என்ன சொல்கிறானே தெரியலடா.
சூப்பராக இருக்குது, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடிச்சு பற்றி விட்ருக்கானுங்க. அவ்வளோதான். நீயே சமைச்சுக்க. ரொம்ப ஓவரா இருக்கு. சும்மா வேற நம்ம சமைக்கலாம்ல. ஆ இருங்க.
தண்ணி ஆனால் சூடாகுமா?
பல்ட்டி அடிக்கிறாங்க. அது சுதந்திரம் அப்படி குளிக்கணும்டா வாத்து.
சும்மா சும்மா
சகதி தண்ணி இருந்தால் போதும்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு வந்து இந்த தண்ணி தான் ரொம்ப பிடிக்கும். சகதி தண்ணி இறப்பறக்க மட்டும்தான்.
ம்.
இறப்பறக்கிட்டு வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு இந்த தண்ணி தான் அதுக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்க பாரு.
போ.